கடகராசின்னு சொன்னாலே நீர் ராசி தாங்க குறிக்கும். பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்களுக்கு கற்பனை திறன்கிறது அதிகம்தான். அதே அளவுக்கு கருணை மிக்க இதயத்துக்கு சொந்தக்காரங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். எல்லார் மேலேயும் பச்சாதாபம் பார்க்கக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்க சொல்லலாங்க. ஒரு சக மனுஷங்க கஷ்டத்துல இருக்கிறாங்கன்னா இவங்கள மாதிரி உதவக்கூடியவங்க வேறு யாருமே இல்லை. நீர்வாழ் உயிரின மாதிரி தான் இந்த ராசிக்காரங்களும் நீருக்குரிய குணங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். அதாவது இலகுன மனசுக்கு சொந்தக்காரங்க. கற்பனை திறன் பார்த்துக்கிட்டிங்கன்னா சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு கற்பனை செய்கிறது ஒரு வகையில் சிறப்புனாலுமே தேவையில்லாத விஷயத்தை நினைச்சு குழம்பிக்கிறது உங்களுக்கு ஒரு பலவீனமாகவே அமைஞ்சிருது. ஆனால் எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த விஷயத்திலிருந்து பின்வாங்க மாட்டாங்கன்னு சொல்லலாங்க. எதுவாக இருந்தாலும் எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் அதில் ஒரு கை பார்த்து வெளிவரக்கூடியங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். எங்கே போனாலும் சண்டைக்கு போகிறதோ விவாதம் செய்கிறதோ செய்ய மாட்டாங்க. ஆனால் இவங்கள நீங்கள் பார்த்த மாத்திரத்தில் குறைவாக எடை போட்டுறக்கூடாது. பார்க்க தான் உங்க பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் ஒரு கனிவான குணமாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் எல்லா விஷயங்களும் சிறப்பானவங்க, உறுதியான மனசுக்காரங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். இவங்கக்கிட்ட பழகுறப்ப பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் ஆரம்பத்தில் உங்களுக்கு கடினமாக தான் இருக்கும். ஆனால் பழகின பின்னாடி இவங்க மனசை புரிஞ்சுக்கிட்டா இவங்களை விட்டு பிரியறது ஒரு கஷ்டமான விஷயம்னு சொல்லலாங்க. குழந்தைக்கு குழந்தைங்களா பெரியவங்களுக்கு பெரியவங்களா இருக்கக்கூடிய யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். பெருசாக கோபப்பட மாட்டாங்க. ஆனால் உச்சபட்ச கோபம்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் பேசாமல் அமைதியாக இருந்துருவாங்க, அவ்வளவுதான். ஆனால் இவங்களை பார்த்து நிறைய பேர் பொறாமப்படக்கூடியவங்க அதிகம்னு சொல்லலாங்க. ஏன்னா இவங்க மன உறுதி, எடுக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கக்கூடிய தன்மை, இவங்க சுறுசுறுப்பு பார்த்து கொஞ்சம் எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியம் தான். அந்த வகையில் இந்த காலகட்டங்களில் கடகராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய 30 நாட்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாமே சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயத்துல நீங்கள் கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வ வழிபாடு என்ன, இது எல்லாமே இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத மறக்காமல் சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக தீர்வு காணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இந்த காலகட்டம் கடக ராசிக்கு ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலையாக இருக்கும். ஆனால் எந்த ஒன்றுலையும் முழு மூச்சோட போராடுனீங்கன்னா இறுதியில் உங்களுக்கு சிறப்பான பலன் தாங்க. ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு அப்படி அமைஞ்சிருக்குது. வெளிப்புறத்தை பார்த்து இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே எதுவும் ஏமாந்துட வேண்டாம். சொந்த பந்தமாக இருக்கட்டும், நட்பாக இருக்கட்டும், கொஞ்சம் மதிநுட்பத்தை நீங்கள் யோசிச்சு தான் செய்யணும். மற்றபடி இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. என்ன ஒன்று, நீங்கள் எந்த அளவுக்கு அன்பு செலுத்துறீங்களோ அந்த அளவுக்கு அன்புங்கிறது மற்றவங்ககிட்ட கிடைக்குமாங்கிறது கொஞ்சம் ஏமாற்றம் தான். என்னதான் கருணையோடு நீங்கள் பழகினாலும் இந்த நேரம் உங்களுக்கு அது திரும்ப கிடைக்காது. அதனால அதிகம் நீங்கள் மற்றவங்க மேலே பச்சாதாபம் இறக்கம் காட்டுறது இந்த நேரம் வேண்டாம். உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, தொழில் வாழ்க்கையில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க.
சிறப்பாக இருக்குது. எதை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியங்கிறது இல்லை. இந்த கஷ்ட காலங்கிறது கொஞ்சம் இந்த நேரம் தற்காலிகம் தான். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சிறப்பான பலன் தான். குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டாலும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. கொஞ்சம் ஆரம்பத்தில் சின்ன சின்ன சண்டை கொடுக்கும். ஆனால் பிரிக்க முடியாத ஜோடி, இனி புரியாத தம்பதிகளாக வாழக்கூடிய யோகம் யாருக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த கடகராசிக்காரங்க தான். எதுவாக இருந்தாலும் உங்கள் உள்ளுணர்வை நம்பி செய்ய பாருங்க. குடும்பத்தில் குழப்பம் வேண்டாம், யாரையும் வெறுக்க வேண்டாம். வாழ்க்கை இந்த காலகட்டம் கொஞ்சம் சிக்கலாக இருந்தும் மோதலாக இருந்தாலுமே கொஞ்சம் வாக்குவாதத்தை தவிர்த்துட்டா உங்களுக்கு பெருசாக பாதிப்புங்கிறது இல்லை. இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. பெரும்பாலும் இந்த காலகட்டம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க? கிரக அமைப்பு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனி வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய நேரம். கொஞ்சம் நிதானம் வேணும், பொறுமை வேணும். சின்ன சின்ன செலவுங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். அதனால செலவு வகையில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. மற்றவங்களுக்காக பணத்தை ஏற்பாடு பண்ணாலும் சரி, ஒரு தொகை கொடுக்குறீங்கன்னா கொஞ்சம் உடனடியாக அந்த நேரம் உங்களுக்கு அது கிடைக்காது. அதனால கொஞ்சம் பணம் கொடுக்கல் வாங்கல கவனமா இருங்க. வேலையில சிறப்பாக தான் இருக்குது. வேலையில பதட்டப்பட வேண்டாம். பண பொறுப்பு வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் சொல்லி வாங்கி கொடுக்கறது வேண்டாம். இந்த நேரம் இதை தவிர்க்க பாருங்க பண விஷயம் வரப்ப. அதே மாதிரி குல தெய்வ வழிபாட்டை விட்டுறாதீங்க, இஷ்ட தெய்வ வழிபாட்டை விட்டுறாதீங்க. குருவோட அமைப்பு சிறப்பாக இருக்கிறதால குரு பார்த்தா கோடி நன்மைங்கிற மாதிரி என்ன பிரச்சனையா இருந்தாலும் தலைக்கு வர்றது தலைப்பாகையோட போச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நடக்கும். பல நன்மை நடக்கக்கூடிய நேரம் தான். என்ன ஒன்று, குரு அதிபதியாக இருக்கக்கூடிய அமைப்பு பாகிஸ்தானத்துக்கு வரதால இந்த பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு தடை தூக்கும். குடும்ப பிரச்சனை கொஞ்சம் கவலையை தரும். அதனால இந்த ரெண்டு விஷயத்துலையும் கவனமா இருங்க. ஆனா இந்த கார்த்திகை 11ஆம் தேதிக்கு மேல எல்லாமே சுக்கிரனோட அமைப்பு உங்க ராசிக்கு 4, 11 இடத்துக்கு அதிபதியா சுக்கிரன் வர்றது, அவர் பஞ்சம ஸ்தானத்துக்கு வர்றது, வீட்டுல நல்ல செய்தி கேட்குங்க. குடும்பத்தில இருந்த ஏற்றத்தாழ்வு நீங்கும். நீங்க மனசுல என்ன நினைக்கிறீங்களோ அதை உடனடியாக செஞ்சு முடிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். பாக பிரிவினை சம்மந்தப்பட்ட விஷயம் நல்லபடியாக முடியும். வேலையிலுமே நீங்க என்ன சொல்ல வரீங்கிறத காது கொடுத்து கேட்பாங்க. அதுவே உங்களுக்கு பாதி தெம்பு தந்துடும். வியாபாரம் தொழிலுமே உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. இந்த கார்த்திகை 20ஆம் தேதிக்கு பின்னாடி உங்க ராசிக்கு 5, 10 இடத்துக்கு அதிபதியாக செவ்வாய் வர்றது, தொழில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. போட்டி இல்லை, எதிரி தொல்லை இல்லை, ஆதாயம் தரக்கூடிய வாய்ப்பு தான். அதிகார பதவி தேடி வரும். உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. தொழில அதிரடியான மாற்றத்தை கொண்டு வர போறீங்க. இந்த கார்த்திகை 20ஆம் தேதிக்கு பின்னாடி எல்லாமே புதனுடைய அமைப்பு பஞ்சமஸ்தானத்துக்கு வர்றதால பூர்வீக சொத்து பிரச்சனை நீங்கும். பாக பிரிவினை முறையா பங்கிட்டு கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். சுப செய்தி காத்திருக்குது. அதே மாதிரி வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். தொழில நல்ல மாற்றம் தான். பொறுப்பு கொஞ்சம் அதிகம் தான். ஆனால் வியாபாரம் தொழில் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. கலைத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்க, மாணவர்களுக்கு, அரசியல் துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு விரைவிலேயே சுப செய்தி காத்திருக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டங்களில் கடகராசி அன்பர்களுக்கு உருவாகி இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னா, கடகராசியில புனர்பூசம் 4ஆம் பாத உடையவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ம ராசிக்குள்ள குரு வக்கரம் அடைஞ்சிருக்கிறதால முன்னாடி இருந்த நெருக்கடி இல்லை, எடுக்கிற வேலை நல்லபடியாக முடியும். உங்க ராசிக்கு பஞ்சமாதிபதியும் ஜீவனாதிபதியுமா இருக்கக்கூடிய செவ்வாயோட அமைப்பு பொறுத்த வரைக்குமே குடும்பத்துல ஒரு நல்ல நிலைமையை கொண்டு வருவாங்க. ரொம்ப நாளா உங்க குடும்பத்துல நடக்காத இருந்த பல சுபகாரியம் ஒவ்வொன்றும் நடக்க ஆரம்பிக்கும். அதற்கான முயற்சி நீங்களே செய்வீங்க. புதுசா இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி சிறப்பா இருக்குது. குழந்தைகள் வழியில நல்ல மாற்றம் தான். தடப்பட்ட குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இழுபறியா அந்த வேலை நல்லபடியா முடியும். எங்க போனாலும் அந்தஸ்து சிறப்பா இருக்குது. தன்னம்பிக்கை மட்டும் கைவிட்டுறாதீங்க. வியாபாரம் தொழில எந்த பாதிப்பும் இல்லை. உடல்நிலையிலையும் பாதிப்பு இல்லை. வம்பு வழக்குன்னு போட்டிருந்த விஷயம் உங்களுக்கு இந்த நேரம் சாதகமா முடியும். அஷ்டமஸ்தானத்துல சனி ராகு சேர்க்கை, அதனால வேலையில கொஞ்சம் நிதானமா இருக்கணும், கவனமா இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு பாதிப்பு இல்லை. மனசை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் இந்த நேரம் குழம்பிதான் இருக்கும். என்ன சரின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வந்த பின்னாடி இந்த திங்கட்கிழமை நாட்கள்ல ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல சிவ வழிபாடு செய்ய பாருங்க. எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் கொஞ்சம் டக்குன்னு செய்யாம யோசிச்சு முடிவெடுத்தீங்கன்னா சிறப்பான பலன் தரக்கூடிய வாய்ப்பா இந்த காலகட்டங்கள்ல அமைஞ்சிருக்கு. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எடுக்கிற வேலை சிறப்பா இருக்குங்க. இந்த மாதம் முழுவதுமே உங்க ராசிக்கு குடும்பாதிபதியான சூரியன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வர்றாரு. குடும்பத்துல நல்ல நேரம் தான். எடுக்கிற வேலை சிறப்பா இருக்கும். சட்ட ரீதியா நீங்க சந்திச்ச பிரச்சனை நீங்கும். அரசு விவகாரம் சம்பந்தப்பட்ட விஷயம், அரசு துறையில இருக்கக்கூடியவங்க, அரசாங்க காரியங்களில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு அது சாதகமா முடியக்கூடிய வாய்ப்பா இருக்குன்னு சொல்லலாம். எந்த வேலையை எப்படி முடிக்கணுங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா போதும், ஒவ்வொன்றுமே நல்லபடியாக முடியும். பண வருமானம் சிறப்பா இருக்குது. வியாபாரம் தொழில எந்த பாதிப்பும் இல்லை. குடும்பத்துல நல்ல நிலைமை தான். சொத்து சேர்க்கை சிறப்பா இருக்குது. வியாபாரம் தொழில் எல்லாமே நல்ல மாற்றம் தான். தொழிலை விரிவாக்கம் செய்யறதுக்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி சிறப்பா இருக்குன்னு சொல்லலாங்க. நட்சத்திராதிபதி சனி அஷ்டம ஸ்தானத்துல ராகுவோடு சேர்ந்துருக்கிறதால கொஞ்சம் தொல்லைங்கிறது கொஞ்சம் தொழிலில் வியாபாரத்துல எதிரி வகையில கொஞ்சம் கொடுக்கும். அதனால இந்த தொழில் வியாபாரத்துல இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. உங்களுக்கு எதிராக நிறைய பேர் செயல்படுவாங்க. அதாவது உங்களை பத்தி தப்பா பேசுறது, முன்னாடி விட்டு பின்னாடி பேசுறது, மன உளைச்சலை ஏற்படுத்துற மாதிரியான காரியத்தை செய்வாங்க. நீங்க முடிஞ்ச வரைக்குமே மற்றவங்க பேசுறதை பேசிட்டுன்னு மனசை போட்டு குழப்பிக்காம இருந்துட்டாலே போதும், சிறப்பா இருக்கு. யாருக்கிட்ட பழகினாலும் அளவோட பழக பாருங்க. உழைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். தொடர்ந்து நீங்க உழைப்பு கொடுத்துட்டு இருக்கிறதால உடல் நலத்துல தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கும். நேரம் கிடைக்கிறப்ப ஓய்வு எடுத்துக்கோங்க. சத்தான உணவு சாப்பிடுங்க. உடலை நீரேற்றம் வச்சுக்கோங்க. ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப கவனம். குழந்தைகள் விஷயத்துல விட்டு கொடுத்து நடந்துக்கிட்டீங்கன்னா குழந்தைகள் வழியில நல்ல மாற்றம் தான். அரசு சம்பந்தப்பட்ட முயற்சி சிறப்பா இருக்கக்கூடிய நேரமா இருக்குது. இந்த நேரம் கொஞ்சம் எதிர் தொல்லை அதிகங்கிறதால பைரவர் வழிபாடு செய்ய பாருங்க. பைரவருக்கு வேண்டுதல் இருந்தா அதை நிறைவேற்றிட்டு வர பாருங்க. நிச்சயம் நல்ல பலனை தரும். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, புத்திசாலித்தனத்தோட செயல்படணுங்க. நினைச்சதை சாதிக்கக்கூடிய அமைப்பு தான். அதே மாதிரி வித்யாகாரகன் புதனுடைய அமைப்பு இந்த நேரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சூழ்நிலை உங்களுக்கு சாதகம் தான். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்குது, எடுக்கிற முயற்சி சிறப்பாக இருக்கும். ஆனால் ஒரு தடவை செய்கிற வேலையை நீங்கள் பல முறை செய்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வேலை நல்லபடியாக நடக்கும். கேட்குற இடத்துல இருந்து பண வருமானம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குது. புதுசாக இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி சிறப்பாக இருக்குது. எடுக்கிற வேலையை முடிப்பீங்க. எதிர்ப்பு போட்டி இந்த பிரச்சனைங்கிறது இல்லை. குடும்பத்தில் குழப்பமும் இல்லை. பிள்ளைகள் வழியில பெருமை உண்டாகும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல மாதம் முழுவதுமே சூரியன் இருக்கிறதால குடும்ப தேவை நிறைவேறக்கூடிய நேரம் தான். கணவன் மனைவிக்குள்ளேயும் எந்த பாதிப்பும் இல்லை. சனி ராகு இருக்கிறதால கொஞ்சம் பயந்துகிட்டே இருப்பீங்க. எதுக்கு எடுத்தாலும் சந்தோஷமா இருக்க பாருங்க. மனசு இந்த நேரம் நீங்க முடிஞ்ச வரைக்குமே எந்த அளவுக்கு உங்களால் அமைதியாக வச்சிருக்க முடியுமோ அதை செய்ய பாருங்க. தொடர்ந்து நீங்க இந்த நேரத்துல நீங்களுமே சிவ வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. இது ஒரு மன அமைதியை ஏற்படுத்தும். மற்றபடி தொழில் சிறப்பாக இருக்குது. உடல்நல பாதிப்பு கொஞ்சம் கொடுத்து நீங்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கொடுக்க பாருங்க. செய்யக்கூடிய முயற்சிக்கு தகுந்த பலன்கிறது இந்த நேரம் கிடைக்குங்க. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கடக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.